ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இந்த கொல்லை அழகை பாருங்கள், என்ன அழகாக பூத்திருக்கு பாருங்கள். இது வந்து இங்கே பக்கத்தில் பக்கத்தில் எல்லாம் பூத்திருந்தது. இப்போ ஒரு சேர உங்ககிட்ட காட்டியிருக்கேன். ரியல் பூ அழகாக பூத்திருக்கு பாருங்கள். இந்த செவன் டேஸ் ரோஸு இதுதான். இது நான் இது வந்து ஒரு வாரமாக உங்களுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்து போட்டேனே, அப்போது பூத்த பூக்கள் இது. அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பூத்துட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பறிச்சிக்கலாம் வாங்க. எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். ஒரு வாரமாக பூத்த பூக்கள் இது. நான் பறிக்காமல் விட்டேன். ஒன்று ரெண்டு தான் உதிருது, ஒரு மீதி எல்லாம் அப்படியே இருக்குது. ஒரு வாரத்துக்கு மேலேயே கூட இருக்கும் இந்த பூக்கள் பூத்து. நான் தான் பறிக்காமல் இருந்தேன். மொத்தமாக ஒரு சேர பூக்கட்டும்னு பூ பறிச்சிக்கலான்னு சொல்லிட்டு விட்டேன். இவ்வளோ பூக்கள், கொல்லை கொல்லையாக பூக்கள் பாருங்கள். செவன் டேஸ் ரோஸ் கொஞ்சம் இங்கே பாருங்கள், என்னமோ பூத்துட்டே இருக்கிற முல்லைப்பூ. இது ரியலாக பூத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே என்கிட்ட ஒரு தோட்டத்தில் பூக்கும். ஆனால் மாடி தோட்டத்தில் பூக்கிறத நீங்கள் பார்ப்பீங்களா? இது வந்து மாடி தோட்டம். இதில் இப்படி கொல்லை கொல்லையாக பூத்துட்ருக்கு. எனக்கு கொஞ்சம் டென்ஷன், இந்த யூடியூப்லேருந்து காசு அந்த அளவுக்கு வரலையேன்னு டென்ஷனில் நான் வீடியோவே போடலை. இப்போ தான் போட திருப்பியும் சரி தொடங்கிட்டோம், வருது வரல, நம்ம சந்தோஷத்துக்காக போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கேன். பூ பறிச்சுட்டு ஒரு வீடியோ போடலாம். நேற்று வீடியோ போடல, ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி போட்டேன் பாருங்கள். இது வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு ஆறு மாதமாகவே பூத்துட்ருக்கு. பூத்ததும் இப்போ இது பூத்து முடிஞ்சதுமே ப்ரூனிங் பண்ணி விட்ருவேன். திரும்பவும் இதே மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு வ செடிங்க வளர்க்குற டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், தவறாமல் பாருங்கள். நீங்கள் பார்த்து அது போல் செடிங்களை வளர்த்து நீங்கள் சந்தோஷமாக நம்ம தேவைக்கு நம்மளே ஈல்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ பூக்கள் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். கொட்டி கிடக்குது. நான் நேற்று பறிக்கலை, முந்த நேற்று பறிக்கலை. முந்த நேற்று பூவும் கொட்டிடுச்சு, இன்றைக்கி பூவும் தோ இப்போ தான் பறிக்கிறேன் நான். பாருங்கள் இவ்வளோ பூக்கள் இருக்குது.
நம்ம எந்த அளவுக்கு ப தண்ணி ஊற்றி எல்லாம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு பூக்கள் பூக்கும். இது மெயின், இது இந்த முல்லை பூக்களுக்கு வந்து ப்ரூனிங் தான் மெயின். நீங்கள் ப்ரூனிங் பண்ணி விட விட ப்ரூனிங் பண்ணி விட்டு இதுக்கெல்லாம் இந்த ஆர்கானிக் உரங்கள் தான் நம்ம போ வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுங்க இதுக்கு தான் எடுத்துன்னு வந்து போடுறேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த செடிக்கு நான் எதையுமே அந்த அளவுக்கு உரமே கொடுக்கறதில்ல. மெயினாக தண்ணி. கீழே நான் செடி வைக்கும்போது இந்த காய்ங்க காய்கறி கழிவுங்க தேவையான பொருள்களை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து கொட்டி உரம்லாம் நல்லா கொட்டி வச்சுட்டேன், காய வச்சு. அது அந்த அதோட எஃபெக்டாக என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பூத்துட்டே இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு இது பூ செடி இல்லாத மாதிரி தான் தெரியும். இந்த மண்டை தான் இருக்குது. இந்த மண்டையில் ஒன்று ரெண்டு வர்றதை கூட இவ்வளோ பூ கொட்டி கிடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நான் பறிக்காதையே விட்டுடுறேன் இதை. ஜாதி மல்லியும் இருக்குது, ஜாதி மல்லியும் பறிக்கிறதுக்கு இல்லை. எல்லாமே இது பாருங்கள், நீங்களே பாருங்கள், நான் போய் சொல்லலை, உண்மையாகவே கொட்டி கிடக்குதுன்னு பாருங்கள். அதெல்லாமே இருக்குது பாருங்கள். எதுவுமே நான் பறிக்கிறதில்ல, எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல, அதனால் நான் பறிக்கிறதில்ல. எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. எல்லாமே வேஸ்ட்டு தான், இது எல்லாமே வேஸ்ட்டு தான். இன்றைக்கி எங்கள் பையனுக்கு பிறந்த நாள் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் விஷ் பண்ணுங்கள். எங்கள் பெரிய பையனுக்கு பிறந்த நாள், கார்த்திக் எங்கள் பெரிய பையன் பேர். நீங்கள் எல்லோரும் விஷ் பண்ணுங்கள். சரி, நம்ம பூவை பறித்து போடலாமே. இன்றைக்கி ச விளக்கு ஏற்றினேன். எங்கள் பையன் ஆஃபீஸ் கிளம்புறாருன்னு சொல்லிட்டு பூவே போடலை, போடாமலே விளக்கு ஏற்றிட்டேன். அனுப்பிட்ட பிறகு விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு டக்குன்னு விளக்கு ஏற்றி விட்டுட்டேன். வீடு எல்லாத்தையுமே கழுவலை, பூஜை ரூம் மட்டும் த கழுவிட்டு தொடச்சிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பிறந்த நாளுக்கு வந்து வீடு வாசல் கழுவி நல்லா பு புனிதமாக சாமி கும்பிட்டோன்னா நல்லது தான். நான் அப்படி தான் இவ்வளோ நாளாக கும்பிட்டேன், இப்போ கும்பிட முடியல. நிறைய அறுவடைங்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரியங்க காய்ங்க காய்ச்சிட்ருக்கு, நிறைய இருக்குது. இந்த செடி இன்னும் தளிர் வந்து இதுலேயும் பூக்கள் வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துலேயும் பூக்கள் வந்துட்டுருக்கு. டென்ஷனில் வீடியோ அவ்வளோவா போடலை. இங்கே பாருங்கள், எங்கன்னா ஒரு ஆயிரம் கணக்கில் அரும்புங்க இருக்குது இதில். இங்கே இதை பாருங்கள், எல்லாமே பூக்கள் பூக்கும். இது இந்த பெங்களூர் ரோஸு நிறைய பூத்துச்சு, அப்படியே விரிஞ்சிடுச்சு, நல்லா அழகாக இருந்தது. எல்லாத்தையும் பறிச்சிட்டோம். அப்படியே வெண்டைக்காவும் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காவும் பறிச்சுப்போம். ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது. எவ்வளோ இவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள். இந்த இங்கேயும் வந்துட்டுருக்கு வெண்டைக்காய் செடி, செம்மையாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ் வெண்டைக்காய் செடி.
கேரளா செம்பருத்தி சூப்பராக வந்துட்டுருக்கு. அழகழகாக இது பார்த்திங்கன்னா அந்த மெரூன் கலர் அழ அவ்வளோ ஒரு கொள்ளை அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பூக்கள். இப்போ அரும்பு வந்துட்டுருக்கு, வரும் இன்னும். இனிமேல் பூக்கே பஞ்சம் இருக்காது. இன்னும் ரெண்டு அதிகமான பூக்கள். எங்கள் வீட்டில் எல்லா பூக்களும் பூத்துட்டே இருக்குது. பறிச்சுக்குவோம். மாடி மேலே எல்லாமே இருக்குது. பாவக்காய் இருக்குது. இன்னும் போட்டோன்னு கொஞ்சம் முத்துட்டோன்னு பாவக்காய் எல்லாம் பறிக்குவோம். அவரைக்காய் பிஞ்சு விட்டுட்ருக்கு. கொஞ்சம் தான் பறித்தேன் பூ. இன்னும் அரும்புங்கள்லாம் இருக்குது. அந்த செடியிலையும் பூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பறிக்கலை. இந்த அரும்பு ஈவினிங் வந்து முடிஞ்சால் பறிக்கலாம், இல்லைன்னா அவ்வளோதான். அதுவும் கொஞ்சோண்டு பூத்த பூக்கள் மட்டும் ஜாதி மல்லி பறிச்சுக்குவோம். டெய்லி வேஸ்ட்டாக போகுது பாருங்கள். இவ்வளோ பூக்கள் இருக்குது. கொஞ்சம் அதெல்லாம் காஞ்சி போச்சு. திருப்பி ப்ரூனிங் பண்ணி விட்டா அதோ இது மாதிரி தளிர் வரும். எல்லாம் இப்போ ப்ரூனிங் பண்ணி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னத்த ப்ரூனிங் பண்ணி நிறைய பூக்கள் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. அதனால் ப ப்ரூனிங் பண்ணுறதில்ல. செடிங்க நல்லா வந்து என்னென்னா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது, அவ்வளோதான். நீங்கள் வீடியோவுக்கு வந்து பார்த்து இது மாதிரி நீங்கள் செய்யுங்க. உங்கள் வீட்டில் தேவைங்க நிறைய பேர் இருப்பாங்க. பூக்களுக்கு பஞ்சம் இல்லாமல் பறித்து இது மாதிரி கொடி ஏற்றி யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கோங்க. இவ்வளோ பூக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சது இவ்வளோ பூக்கள் இருக்குது. அங்கே இருக்குது பாருங்கள். இந்த சின்ன வாட்டர் டேப்பில், அதாவது இந்த எண்ணெய் வாங்கிட்டு வந்தல அந்த கேனில் வச்சு வச்சு இது இதோ அரும்பு எடுத்துகிட்ருக்கு பூக்கள். நம்ம வீட்டான் வீட்டு வாசப்படிக்கு எதிர்க்க வச்சுருக்கேன். மணி பிளான்ட்டு பாருங்கள், இப்போ தான் தழிஞ்சு வந்துட்டுருக்கு. உங்கள் எதிர்க்க அன்றைக்கி வீடியோ போட்டேன் பாருங்கள். பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியாது. அந்த மணி பிளான்ட்டை கட் பண்ணி இதை வச்சுருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். இதுக்கும் ஒரு பூ போட்டு சாமி கும்பிட்டுருவேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லாம் பூ போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணேன். எங்கள் பையனுக்கு பிறந்த நாள். எல்லோரும் விஷ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பூவும் இருக்குது. காக்கடாவும் அந்த சங்குப்பூவும் இருந்தது. பூஜைக்கு ஏற்ற சங்குப்பூ, அதனால் சங்குப்பூவும் பறிச்சுட்டு வந்துட்டேன்.
அந்த ஒரு செடி பூக்கள் தான் இது அத்தனையும். இது ஒன்று மட்டும் வேறு செடி பூக்கள். பெங்களூர் ரோஸு இது. இது வந்து செவன் டேஸு. இது வந்து சங்குப்பூ, மல்லி, முல்லை முல்லை ஜாதி மல்லி பறிச்சிட்டு வந்தேன். இது வந்து வெண்டைக்காய். நம்ம தோட்டத்து அறுவடை இன்றைக்கி. இன்னும் இருக்குது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்னால் முடிஞ்சது இதுதான் பறிக்க முடிஞ்சது, அதனால் பறிச்சிட்டேன். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.